அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களது எதிரிகள் அத்துணை பேரும் உங்களுக்கு எந்த விதமான தொல்லை தராமல் இருக்க, உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு துரோகம் நினைக்கக்கூடியவங்க உங்களை விட்டு விலகி ஓட ஒரு அருமையான மந்திரம். ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை 12ஆம் தேதி சொல்லிவிட்டால் போதுமானது. நிச்சயமாக ஸ்ரீ ராமபிரானினுடைய அருளால் இந்த நல்லது உங்கள் குடும்பத்துக்கு நடக்கும். அது என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த 2024 நவராத்திரி 9 நாட்களும் மிக சிறப்பாக நீங்கள் வீட்டில் விளக்கு பூஜை செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். இந்த விளக்கு பூஜை 9 நாட்களும் மிக எளிமையாக எப்படி செய்ய வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்காக நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு அற்புதமான குழுவை தொடங்கி இருக்கின்றேன். இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. விருப்பம் உள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குழுவின் கட்டண விவரத்தை தருகின்றேன். 12/9/2024 ஆவணி 27 வியாழக்கிழமை மாலை 7 மணிக்குள்ள எப்போனாலும் சரி இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ராமர் படம் இருந்தால் அந்த படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி சொல்லுங்கள். அல்லது உங்கள் பூஜை அறையில் தீபம் மட்டும் ஏற்றியாவது இந்த மந்திரத்தை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லணும். குறிப்பு, அப்படி சொல்லும் பொழுது கையில் கொஞ்சம் துளசி இலை வச்சுட்டு சொன்னீங்கன்னா கூடுதல் நன்மை கிடைக்கும். அது என்ன மந்திரம்? ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வச்சு ஒரே ஒரு முறை 12ஆம் தேதி இந்த மந்திரத்தை சொல்லி ராமபிரானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் சொன்ன நன்மை அப்படியே நடக்கும். ராமர் ஆலயம் போயிட்டு அந்த ஆலயத்தில் அமர்ந்து சொல்கிறதாலும் சொல்லலாம், ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அமர்ந்து சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம், பெருமாள் ஆலயத்துக்கு போய் அங்கே அமர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். கூடுதல் நன்மை கிடைக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, வருகின்ற 15ஆம் தேதி ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பு ஒன்று நடக்கப் போகுது. எதை பற்றிய வகுப்பு அப்படின்னா, நவராத்திரியினுடைய ரகசியம், நவராத்திரியுடைய சிறப்பு, நவராத்திரியுடைய மகிமை, திருவிளக்கு பூஜையினுடைய தாத்பீரியம், நவராத்திரியில் திருவிளக்கு பூஜை செஞ்சால் என்ன நடக்கும், இது போன்ற அத்துணை விஷயங்களையும் ஒரு அறிமுகத்திற்காக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 15ஆம் தேதி நடத்த இருக்கின்றேன் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக. அந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு அனுமதி இலவசம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் தந்திருக்கேன், இணைந்து கொள்ளுங்கள் விருப்பம் உள்ளோர். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.